அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
ஹாய் பிரதர்ஸ், நீங்கள் இதில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நம்ம ஒரு 4-5 நாள் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு வாரம்னே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு சேல் போஸ்ட் போட்டிருந்தோம். ஏன்னா தவடாலுக்குன்னு மட்டுமே தனியாக ஒரு சேல் போஸ்ட் போட்டிருந்தோம். ஏன்னா நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க, அந்த பந்தயத்துக்கு போனதுனால அதனால கோயம்புத்தூர்லேருந்து நம்ம புறா வெளியே கிடைக்கும் அப்படின்னு. அதுக்காக நாம் என்ன பண்ணோம்னா, நம்ம கிட்ட இருக்க பெஸ்ட் லைனேஜ் பேர்ட்ஸ் எல்லாத்தையுமே, ரொம்ப ரிசல்ட்டான பேர்ட்ஸ் எல்லாமே நம்ம அந்த வீடியோ போட்டிருந்தோம் சேலுக்கு. ஏன்னா அது நம்ம போட்டது கிட்டத்தட்ட ஒரு 4-5 பேர் தான் போட்டிருந்தோம். ஆனால் வந்து ஃபோன் கால் பார்த்தா 70லேருந்து 80 ஃபோன் கால் வரைக்கும் வந்தது. அது மினிமம் 60 ஃபோன் கால் வரைக்கும் நான் பண்ணி பேசிட்டேன். மிச்சம் 70 காலுக்கு நான் மெசேஜ் பண்ணிட்டேன், இந்த மாதிரி நல்லா சோல்ட் ஆயிடுச்சுங்க அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அந்த அளவுக்கு மெசேஜ் வந்துகிட்டே இருந்தது. இப்போ நம்ம என்னன்னா, ஏன்னா நிறைய பேர் பெட்ஸ் கொடுக்க முடியாம போச்சு. இருந்தது 5 பேர், அதை எப்படி 70 பேர் கொடுக்க முடியும்? அதான் என்ன பண்ணிருந்தோம், மறுபடியும் ஒரு 5 பேர் நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ரீஸ்டாக்னா நம்மகிட்ட இருக்கிறதே மறுபடியும் திருப்பி உங்ககிட்ட சேலுக்கு போட போகிறோம். இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே அந்த ஒரு 4-5 பேர் இருக்கு. இது எல்லாமே நம்மகிட்ட சேலுக்கு தான் இருக்கு. ஏன்னா போன வீடியோவில் பார்த்து கொடுக்க முடியாதனால இதெல்லாம் நம்மகிட்ட இருக்கு. இன்னும் நல்ல நல்ல பேர்ஸ் எல்லாத்தையுமே நம்ம கொடுக்கலாம். நம்ம அடுத்த வருஷம் தான் ரேஸ் ஓட போகிறோம், அடுத்த வருஷம் நம்ம வேணும்னா நம்ம வாங்கி அப்போ எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனையில சரி இப்போ இருக்க பேரெல்லாம் கொடுத்தலாம் அப்படின்னு தான் நம்ம இந்த வீடியோ ரெடி பண்ணுறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 4-5 பேர் போட்டிருக்கு. பார்த்துட்டு கீழே நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா இது நம்ம ராம் பிரதரோட பிரதர் புறா பேர்ட்ஸ் எல்லாமே. ஏன்னா புறா எல்லாமே இப்போ அவர்கிட்ட இருக்கு. எல்லா பேர்டுமே இங்கேருந்து எல்லாமே நான் அவர்கிட்ட கொண்டே கொடுக்குறேன். நான் கொஞ்சம் அவுட்டரில் இருக்கேன் கோயம்புத்தூர்ல. அதனால என்கிட்ட டிரான்ஸ்போர்டேஷன் ரொம்ப சிரமமாக இருக்குது. அதெல்லாம் என்னன்னா நான் அவர்கிட்ட கொடுத்து அங்கேருந்து அப்படியே கேட்குறவங்க எல்லாமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கேன். இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஃபர்ஸ்ட் பேர் என்ன பார்க்க போறோம்னா அப்ளாக் சட்டையில் தான் பார்க்க போகிறோம். இது கலர் பேர் வந்து அப்ளாக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். மேல் வந்து பியூர் அப்ளாக்ல இருக்கும். மேல் வந்து ஃபீமேல் வந்து ஒயிட்ல அங்கங்கே சப்ஜா வச்சிருக்கும். சேம் அதுவுமே அப்ளாக்ல தான் வரும். இது ஒரு பேர் பாருங்க எந்த அளவு நீட்டாக இருக்குன்னு. வாங்க இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் இது ஒரு ஐசைன் பார்த்தலாம். இப்போ நம்ம பார்க்கறது வந்து ஃபர்ஸ்ட் வந்து மேல் பேர்டு பார்க்குறோம். இது வந்து மேல் பேர்டோட ஷேப்பு பார்த்துக்குங்க. மோஸ்ட்லி கலருமே நல்லா இருக்குது. ஏன்னா நல்லா பறக்கக்கூடிய புறா இது. நம்மகிட்ட மெயின் செட்டு தான் இது. பாருங்க இந்த பேர்டோட ஷேப் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்டாக இருக்கும் பேர்டு. பாருங்க இந்த அளவுக்கு இருக்குன்ட்டு புறா. ஏன்னா அந்த அளவு ஒரு நல்ல ஷேப்ல இருக்கும். இப்போ ஐசைன் பாருங்க, ஃபுல்லாமே கலங்கானில் இருக்கும். அதாவது இந்த கருப்புன்னு சொல்லுவாங்க, அந்த கண்ணில் இருக்கும் ஃபுல்லாவே. கேட்டால் இப்போ நான் வீடியோ எடுக்கும்போது கொஞ்சம் வெயில் இல்லாமல் இருக்குது, அதனால உங்களுக்கு அப்படி தெரியும். இப்போ வெயில சுற்றினா அந்த கருப்பு புள்ளி வந்து ரொம்ப சின்ன டாட்டா இருக்கும். ஏன்னா இதெல்லாமே நம்ம மெயின் செட்டு நிறைய பேர் கேட்குறங்கிற ஒரு காரணத்தால் மட்டும் தான் நம்ம சேல் பண்ணுறோம். அடுத்தது நம்ம ஃபீமேல் பேர்டு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா அதுக்கு நம்ம பேரை போட்டுருக்க ஃபீமேல் பேர்டு. இதுவுமே சேம் அப்ளாக் தான். ஆனால் இது பார்த்தீங்கன்னா பியூர் ஜாக் அடிக்காமல் அங்கங்கே பார்த்தீங்கன்னா சப்ஜா அடிச்சிருக்கும் ஜாக்லேயும். இது பாருங்க எந்த அளவுக்கு வால் ஃபுல்லாக சப்ஜால தான் இருக்கும். இதுவுமே இந்த பேருமே நம்மகிட்ட ஏன் நம்ம கூண்டில் மெயின் செட் வச்சிருக்கோம்னா இதுவுமே நல்லா பறக்கக்கூடிய புறா தான். அதனால நம்ம இதையுமே நம்ம மெயின் செட்டில் வச்சிருக்கோம். ஏன்னா நிறைய பேர் கேட்டங்கிற ஒரு காலத்தில் மட்டும் நம்ம மெயின் பெட் எல்லாமே சேல் பண்ணுறோம். இதோட ஐசைன் பாருங்க, அதில் இதுவுமே சேம் கலங்கள்ல தான் போட்டிருக்கோம். மற்ற எதுவும் மஞ்சள் கலரில் எதுவும் போடல. இதோட ஐசைன் பார்த்துக்குங்க. ஏன்னா எல்லா பேர்ட்ஸோட ஐசைனுமே நல்லா நீட்டாக மட்டும் தான் இருக்கும். ஏன்னா நம்ம எதுவும் சேர்த்தணுமேனு சேர்த்தல, எல்லாம் நம்ம ரேஸுக்கிட்டே ரெடி பண்ணணுமேனு இது நம்ம எல்லாமே நம்ம பிரதர் கூண்லேருந்து எடுத்திருக்கோம். வாங்க நம்ம அடுத்த பேர் பார்க்கலாம். இப்போ அடுத்த பேர் பார்த்தீங்கன்னா தாரால தான் பார்க்க போகிறோம். பியூர் தாரால. இது மேல் பார்த்தீங்கன்னா டபுள் பாடியில் இருக்க தாரா மேல் இதுதான். நல்லா சதமுக்கில் இருக்கும்.
ஆனால் அது கலர் அடிச்சிருக்காதுன்னு என்று பார்க்கறதுக்காக அது ரெக்கை காமிச்சேன். இதுவுமே சேம் கலங்கானில் தான் இருக்குது கண்ணு. ஷேப் பாருங்க எந்த அளவுக்கு பெருசாக இருக்குது. இருக்கவே பார்த்தீங்கன்னா புறா ரொம்ப லென்த்தாக இருக்கும். இதோட ஐசனுமே சேம் கலங்கான் தான். ஏன்னா இது பேடே பெருசாக இருக்கும். ஏன்னா லென்த்து எப்படி பேடு தான் இதில். இது பார்த்தீங்கன்னா அந்த வால் கட்டத்துக்கு எண்டு வரைக்கும் இதோட ரெக்கை வரும். ஐசைன் பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஆனால் எல்லா பேருமே நல்ல பேடு தான் நம்ம வச்சிருக்கோம். இதோட விங்ஸ் பேட்டர்ன் பாருங்க, அவ்வளோ லென்த்தாக இருக்கும். ஏன்னா திருப்பி இந்த பக்கமே வர மாதிரி இருக்கும். வாங்க அடுத்து நம்ம இதோட ஃபீமேல் பேர்டு பார்க்கலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா இதுவுமே சேம் தாராளி தான் போட்டிருக்கோம். ஃபீமேலாக போட்டிருக்கோம் நம்ம. ஏன்னா அந்த மேலுக்கு இந்த ஃபீமேல் வந்து செட் ஆகும். ஏன்னா அது வந்து ரொம்ப நேரம் பறக்கக்கூடியது, இது ரொம்ப நேரம் பறக்கக்கூடியது. அதெல்லாம் நம்ம இந்த மாதிரி போட்டிருக்கோம். இதோட ரெக்கையுமே பார்த்தீங்கன்னா அந்த வால் எண்டு வரைக்கும் இருக்கும். ஏன்னா இது பார்க்கறது சின்னதாக இருக்கும், அது கூட ரொம்ப ஜெய்ஜாட்டிக்காக பெரிய சைஸாக இருக்கும். இது சிங்கிள் பேர்டாக இருந்தாலும் ரொம்ப நல்லா நீட்டாக பறக்கக்கூடியது. நம்மளோட ஷேப் பாருங்க, ஃபுல் ரக்க உதறல் இருக்கும். இதுவுமே சேம் கலங்கான் தான். இப்போ இதோட ஐசைன் பாருங்க எந்த அளவு இருக்குன்னு. ஏன்னா எல்லா பேர்டுமே மோஸ்ட்லி நீட்டாக மட்டுமே தான் இருக்குது. இது நான் ஒவ்வொரு டைமும் சொல்லிட்டோங்கிற ஒரு இது இருக்குது. நிறைய பேர் பார்த்து எதுவும் சொல்ல மாட்டேங்கிற அப்படிங்கிற மாதிரி ஒரு சில கமெண்ட் வருது. அதனால தான் இந்த ஐசைன் பார்த்தீங்கன்னா பியூர் கலங்கான் தான். இதே நீங்கள் வெயில் வச்சிருந்தா நம்ம கிட்ட இருக்கிறாலும் அந்த கருவிட வந்து ரொம்ப சின்ன டாட்டில் போய் நின்றும். ஏன்னா அந்த அளவுக்கு இருக்கும். பாருங்க இதோட ரெக்கையெல்லாம் கொஞ்சம் காட்டுறேன். பியூர் தாரா தான், எந்த இடத்துல ஒரு சின்ன கருப்பு கூட அடிச்சிருக்காது. இப்போ அடுத்த பேர் பார்க்கலாம். இப்போ அடுத்த பேர் பார்த்தீங்கன்னா சப்ஜா பொரியில பார்க்க போகிறோம். இது வந்து சப்ஜா பொரி. இதோட கலர் பார்த்துங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஏன்னா சப்ஜா பொரினா பியூர் சப்ஜால இல்லாமல் அங்கங்கே மட்டும் அடியில் மட்டும் சப்ஜா பொரி அடிச்சிருக்கோம். மேலெல்லாம் அங்கங்கே பொரி அடிச்சிருக்கோம். வால் பியூர் சப்ஜா தான். இதுவுமே நல்லா பறக்கக்கூடிய புறா தான். இதோட கண்ணு பார்த்தீங்கன்னா இந்த அரக்கன் கண்ணு மாதிரியே இருக்கும். இதோட கண்ணு பாருங்க. ஏன்னா இதுவுமே கோயம்புத்தூர்ல நல்லா பறந்த புறா தான். நம்ம ராம் பிரதர் தான் இந்த புறா இருக்கு. ஏன்னா இப்போ அவங்க கூட இந்த புறா இன்னும் ரிசல்ட்டை காமிச்சிட்டு தான் இருக்கு அந்த புறா. இப்போ இதுக்கு போட்டிருக்க ஃபீமேல் பார்க்கலாம். இப்போ இதுக்கு எந்த ஃபீமேல் போட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து தலைப்பொறி ஃபீமேல் தான் போட்டிருக்கோம். இதெல்லாம் அவ்வளோ இதாக இருக்கும் புறா. ஏன்னா தீயாக இருக்கும். இதுவுமே பார்த்தீங்கன்னா பொறி இதுவுமே சப்ஜா பொரிலையும் சேரும், தலை பொரிலையும் சேரும். ஏன்னா இது ரெண்டு கலர் கலந்த மாதிரி இருக்குது. இதில் இதோட விங்ஸ் பட்டன் பாருங்க எந்த அளவுக்கு இருக்குங்க. அதை விட புறாவோட ஐசைன் பாருங்க. ஏன்னா அவ்வளோ இது பயங்கரமாக இருக்குது ஐசைன் பார்த்தீங்கனாலே. ஏன்னா இந்த சென்னை புறாங்கள் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம கோயம்புத்தூர் மோஸ்ட்லி இந்த கண்ணு தான் இருக்கும். இருந்தாலும் அவங்க கண்ணு மாதிரி இது நான் பார்த்தேன். இதில் பாருங்க பியூர் ஆரஞ்சு ஃபுல்லாக. ஆனால் அதில் ஃபுல்லாக ரெண்டு கலந்துருக்கும். ஏன்னா ஆரஞ்சுனா கூட சென்னை புறா அப்படின்ட்டுருவாங்க. இதில் ஃபுல்லாக இந்த இது கலந்துருக்கனால ரெண்டும் சேர்ந்து மிக்ஸ் ஆகிருக்கனால நம்ம கோயம்புத்தூர் புறா தான் நல்லா பறக்கக்கூடிய புறா. ஐசைன் பார்த்துக்கோங்க. ஏன்னா அவ்வளோ நீட்டாக இருக்க பேர்டு இது எல்லாமே. என்னோட ஷேப்பும் பாருங்க, நல்ல ஷேப் தான். அப்புறம் நல்லா பறக்கக்கூடிய புறா தான். இப்போ அடுத்த பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சேம் சப்ஜா பொரியே தான். அதில் நம்மகிட்ட இன்னொரு மேல் இருக்குது. சேம் இதோட தம்பின்னு நினைக்கிறேன் இது. ஏன்னா இதுவுமே சேம் அந்த செட்டிலுக்கு அந்த அதோட அப்பா அம்மாவுக்கு எடுத்தது தான். இதுவுமே பாருங்க, இது அதோட ரொம்ப ரக்க உதல் இருக்கும். இது வந்து இதுக்கு முன்னாடி பார்த்தது வந்து அண்ணன், இது வந்து தம்பி. இதுவுமே பாருங்க சேம் சப்ஜா பொருள் அதே மாதிரி உழுந்துருக்கும். ஆனால் அதில் சப்ஜா பொரி அதிகமாக இருக்கும். அதோட மூக்கு பார்த்துக்கோங்க, ரொம்ப பழைய புறா.
இதில் கண்ணு பாருங்க, ஐசைன் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இல்லை இதுதான் அண்ணன், அதுதான் தம்பி, மாற்றி சொல்லிட்டேன். ஏன்னா இதுதான் அண்ணன். இது ஐசைன் பாருங்க, எல்லாமே நமக்கு ரிசல்ட்டான பேர்ஸ் மட்டும்தான் இருக்கு. இது பாருங்க எந்த அளவுக்கு ஷேப் இருக்குன்னு. ஏன்னா பேர்டு அந்த அளவுக்கு கையில பிடிக்க முடியாது, உதறிக்கிட்டே இருக்கிற அக்கையை. இப்போ இந்த சப்ஜா பொறிக்கு எந்த ஃபீமேல் போட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதுவுமே பியூர் தாரா தான் போட்டிருக்கோம். இது தாரா கணக்கில் வராது. ஏன்னா தலையில 2-3 இடத்துல மட்டும் சின்னதாக ஒரு கருப்பு கலரில் கோடு கூட அந்த பொறி மாதிரி இருக்கும். அதனால இப்போ வெள்ளை பொறிலையும் சேரும், தாராலையும் சேரும். இது பாருங்க, இதுவுமே நம்மகிட்ட நல்லா பறந்த புறா தான். ஏன்னா கழுத்துல மட்டும் பாருங்க, ரெண்டே ரெண்டு கருப்பு கலர் பொங்கு இருக்கும். இதுவுமே நல்ல தீயான புறா தான். ஏன்னா நல்லா பறக்கூடியது தான். இதோட ஐசைன் பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு. பேர்டு பார்த்தீங்கன்னா சின்ன புறா, சிறுவெட்டு புறாங்க தான் இந்த ஃபீமேல் மட்டும். ஆனால் பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு ஐசைனு. இதெல்லாம் நல்லா பறக்கூடியது தான். ஆனால் பேர்ட்ஸ் எல்லாமே அவ்வளோ குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் ரேஸுக்கு தான் மெயின்டைன் பண்ணுறது கொஞ்சம் ஆள் இல்லாதனால ஒரு சில பிரச்சனைகள்லாம் நம்ம ரேஸ் ஓட்டாமல் பேர்டில் ட்ரைன் பண்ணி மட்டும் அப்படியே வச்சிருக்கோம். அதனால இந்த டைம் செல் பண்ணிட்டு அடுத்த வருஷம் நம்ம ரேஸில் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம்.
எனிவே இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம எல்லாமே நல்ல செட்டுக்கு மட்டும்தான் நம்ம வீட்டில் வச்சிருக்கோம். மற்ற எல்லாமே ஃபார்மில் தான் இருக்கும். ஓரளவு இதுக்கு எடுக்கிற பட்டாங்க எல்லாமே நம்மகிட்ட ஆகவழி புரண்டு எதுவுமே கிடையாது. எல்லாமே மினிமம் 6லேருந்து 8 மணி நேரமாச்சு வரக்கூடிய புறா தான் நம்மகிட்ட இருக்கும். இது எல்லாமே நல்ல ரிசல்ட் பேர்ஸ் தான். கீழே அவரோட நம்பர் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கி. இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுக்குறேன், அதுலேயுமே மெசேஜ் பண்ணுங்க. ஏன்னா அவர் கொஞ்சம் ஒர்க்கில் இருப்பார், அதனால கால் இருக்கலாம், மெசேஜ் பண்ணால் மெசேஜ் பார்ப்பாரு. கீழே நம்பர் கொடுக்குறேன், வாங்கிக்கோங்க. இதே மாதிரி நிறைய புறா நீங்கள் வாங்கணும், இல்லை உங்கள் பேர்ட் சேல் பண்ணி கொடுக்கணும்னாலும் சரி, மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு யூஸ் ஆகும். அது போக ரேஸ் வீடியோ நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, தவடால் புறா பந்தயம். அது இன்னி ஒரு 2-3 நாளில் உங்களுக்கு அந்த வீடியோ ஒரு வர வியாழன் இல்லை வெள்ளி உள்ள உங்களுக்கு அந்த வீடியோ கன்ஃபார்ம் வரும். அதனால அந்த வீடியோ பார்க்கணும்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye friends.